தொழிலில் திடீரென நஷ்டம் வர நீங்கள் செய்யும் இந்த தவறுதான் காரணம். தொழிலில் திடீர்னு நஷ்டம் வருது, குடும்பத்திலையும் தொடர்ந்து பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த தவறை நீங்கள் செஞ்சிருப்பீங்க. அதனால் அதிகமாக பாதிப்பு ஏற்படாமல் இருக்க உடனே இப்போ சொல்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. சில பேர்த்துக்கு நல்லா தான் அவங்களோட தொழில் நடந்துட்டுருக்கும், நல்லா சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. திடீரென அனைத்துமே முடக்கமாகி போயிருக்கும். எதை தொட்டாலும் ராசியாக இருந்த நிலைமை மாறி எதை தொட்டாலும் நஷ்டம் அப்படிங்கிற கட்டத்துக்கு சென்று விடுவாங்க. வீட்டிலையுமே சண்டை சச்சரவு அப்படின்னு வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா தானே இருந்தோம், ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு புரியாம தவிக்கும் நிலைமைக்கு போய்விடுவோம். இப்படியானவங்களுக்கு இந்த பிரபஞ்சத்திற்கான தொடர்புல பாதிப்பு இருக்கும். அதுக்கு காரணமும் நாமத்தான் இருப்போம். இதை சரி செய்யும் பரிகார முறையை தான் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம் இந்த வீடியோவில். இதுக்கு காரணம், நாம் சில நேரங்களில் தெரியாமல் எதையாவது வாங்கியோ அல்லது தொட்டோ இருப்போம். இதனால் எதை செய்தாலும் ராசியாக இருந்த நம் கையில் அதிர்ஷ்டம் தடைப்பட்டு போய்விடும். நம் சாஸ்திரத்தில் சில பொருட்களை நாம் பிறர் கையால் வாங்கவே கூடாது என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இதனால் நம் முன்னோர்கள் யாரை சந்தித்தாலும் கை கொடுக்கும் பழக்கத்தை வைத்து கொள்ளாமல் வணக்கம் சொல்லும் முறையை கடைபிடித்தார்கள். இந்த பரிகாரத்திற்கு இரண்டு பொருள் தேவை. ஒன்று கல் உப்பு, மற்றொன்று பச்சை கற்பூரம். இதை ஞாயிற்றுக்கிழமை காலையில்தான் செய்ய வேண்டும். விடியற்காலை எழுந்து செய்ய வேண்டும் என்பது இல்லை. நீங்கள் எப்பொழுது எழுந்து கொள்கிறீர்களோ அப்போது இந்த பரிகாரத்தை செய்தால் போதும். இந்த பரிகாரம் செய்வதற்கு முன்பு ஒரு பக்கெட்டில் கொஞ்சம் தண்ணீர் எடுத்து கொள்ளுங்கள். அதை அப்படியே வைத்து விடுங்கள். கல் உப்பு, பச்சை கற்பூரம் அனைத்தையும் தயாராக எடுத்து வைத்துக்கொண்டு உங்கள் வீட்டில் வெளியே இடமிருந்து அங்கு இருந்த இந்த பரிகாரத்தை செய்தால் நல்லது. வெளியில் உங்கள் வீட்டு வெளியில் இடம் இருக்கணும். இடம் இருந்தால் நல்லது. ஒருவேளை இடம் இல்லாதவங்க ஹாலில் செஞ்சுக்கலாம். நம்ம வீட்டோட ஹால் முன்னாடி தான் இருக்கும் இல்லைங்களா? முதல்ல உங்கள் கைகளை சுத்தமாக கழுவுங்க. அதுக்கப்புறம் கிழக்கு முகமாக அமர்ந்துக்கோங்க. முதல்ல வலது கையால் கல் உப்பை எடுத்துக்கோங்க.
இடது கையில் மாற்றி வைத்து கொள்ளுங்க. அதன் பிறகு இடது கையால் கொஞ்சம் பச்சை கற்பூரம் எடுத்து அதை கல் உப்பு மீது வைத்து அதன் பிறகு உங்கள் இரண்டு கைகளையும் ஒன்றாக சேர்த்து இந்த கல் உப்பை இரண்டு கைகளையும் முழுவதுமாக இருக்கும்படி சரி செய்து கொள்ளுங்க. அதாவது உங்கள் கை நிறைய உப்பு இருக்க வேண்டும். அதற்கு மேல் இந்த பச்சை கற்பூரம் இருக்க வேண்டும். இதை மிகவும் கவனமாக செய்ய வேண்டும். அதன் பிறகு ஒரு 5 நிமிடம் கண்களை மூடி அப்படியே அமர்ந்து இருங்கள். உங்கள் உடலில் இருக்கும் அனைத்து எதிர்மறை சிந்தனைகளும் ஆற்றலும் இந்த கல் உப்பில் வந்து சேர்ந்துவிடும். அதன் பிறகு உங்கள் வீட்டில் யாரேனும் ஒருவரை அழைத்து அந்த பச்சை கற்பூரம் உப்பு எதையும் தொடாமல் பச்சை கற்பூரத்தை ஏற்ற சொல்லுங்கள். கற்பூரம் கொஞ்ச நேரம் உங்கள் கையில் இருக்கும் கல்லுப்பின் மீது எரிய வேண்டும். உப்பு அடியில் இருப்பதால் சூடு ஏறாது. கொஞ்ச நேரம் எரிந்தால் போதும். பிறகு கையில் இருக்கும் கல் உப்பை அப்படியே அந்த பக்கெட் தண்ணீரில் கொட்டிவிடுங்கள். உப்பு தண்ணீரில் கரைந்தவுடன் அதை கால்படாத இடத்தில் அல்லது வேறு எங்கேனும் ஊற்றி விடலாம். மற்றவர் நடமாடும் இடத்தில் இதை ஊற்றக்கூடாது. இதை ஊற்றிய பிறகு உடனே தலைக்கு குளித்து விட வேண்டும். இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை தோறும் செய்யலாம். முடியாதவர்கள் மாதத்திற்கு ஒரு முறையாவது இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளும்போது நம் இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள், நம்மை சுற்றி இருக்கும் வேண்டாதவர்களின் தீய கண் திருஷ்டி, இப்படி எதுவெல்லாம் நம் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிறதோ அதையெல்லாம் அனைத்தையும் எரித்து கரைத்து விடும். வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்களையும் அதிசயங்களையும் அனுபவித்து முன்னேற வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்துவிடுங்கள். நன்றி.